Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து தீபாவளி ஸ்பெஷலுக்கு வந்து ஸ்வீட் ரெசிபிஸ் வந்து பார்க்கலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து தீபாவளிக்குள்ளே வந்து நிறைய ஸ்வீட்ஸ் வந்து செஞ்சு நான் இந்த வீடியோவில் வந்து என்னோடய சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்வீட்டாக நம்ம இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாதுஷா தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸி மெத்தடில் நான் சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே நல்ல ரிசல்ட் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான பாதுஷா வந்து நம்ம வீட்டிலேயே வந்து செய்யலாம். இனிமேல் கடையில் வாங்கணும் நமக்கு அவசியம் இல்லை. ஸோ அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள். பாதுஷா செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி மைதா எடுத்திருக்க அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேன். 250 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml நெய் எடுத்திருக்கேன். கூட வந்து பார்த்திங்கன்னா 600 சுகர் வந்து எடுத்திருக்கேங்க. 600 கிராம் சுகர் கூட வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேங்க நான். ஸோ அவ்வளோதான் நான் எடுத்திருக்கேன். நான் வந்து மைதாவை வந்து நல்லா வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு இந்த பேக்கிங் சோடா இல்லை சோடா மாவு இது ரெண்டுத்தில் எது இருந்தாலும் ஒன்று எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து மைதாவை நல்லா வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு சென்டரில் வந்து ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு அதில் வந்து பேக்கிங் சோடா இல்லைன்னா சோடா மாவை வந்து நெய்யோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து நம்ம வந்து மாவோடு சேர்த்து நல்லா பிசையும் போது நமக்கு வந்து சோடா வந்து நல்லா மிக்ஸ் ஆகி எல்லா மாவோடையும் நமக்கு கலந்து வருங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதுஷாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மாவு பதம் வந்து ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட் திங் மாவு பதம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து சுகர் சிரப்பை நம்ம ரெடி பண்ணுற பதம் முக்கியங்க. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாதுஷாவை வந்து என்ன ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுக்கிறோன்றது தான் முக்கியம். இது மூணு முக்கியமான விஷயத்தை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பாதுஷா வந்து கண்டிப்பாக எக்ஸலண்ட்டாக வருங்க. ஸோ வந்து நான் மாவு எப்படி பிசைகிறேன் பாருங்கள். ரொம்ப அழுத்திலாம் பிசைய மாட்டேன், ரொம்ப வந்து சாஃப்டாக விரல்கள் வச்சு மட்டும் தான் பிசைவேன். நம்ம உள்ளங்கை வந்து அதில் பெருசாக வந்து டச் ஆகக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து தேவைன்னா கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாதீங்க, மேக்ஸிமம் நெய்லேயே வந்துடும். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ஃபைனலாக நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது ஃபிங்கர்ஸோட நடுவில் வந்து நமக்கு வரா மாதிரி நீங்கள் பிசைங்க. நமக்கு சப்பாத்தி மாவு பரோட்டா மாவு வந்து பிசைகிற மாதிரி ரொம்ப ஹார்டாக நம்ம பிசையக்கூடாது. நல்லா பிசையும் போது நம்ம ஃபிங்கர்ஸ்க்கு நடுவில் வந்து அது வரா மாதிரி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே நம்ம வந்து ஊறத்துக்கு வந்து விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து சுகர் சிரப் வந்து சரி செஞ்சிடலாங்க. அது செய்யறதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து ஒரு கடாயில் வந்து 600 கிராம் சுகர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் வந்து சுகருக்கு மேலே முழுகிற அளவுக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எல்லாம் சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நான் வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் கலராக இருக்குங்க. நமக்கு பியூர் சர்க்கரை இருந்ததுன்னா ஓகே, ஒயிட் கலராக இருந்தால் ஓகே. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்கும்போதே அழுக்கு கலராக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் அந்த அழுக்குகளை எடுக்கிறதுக்காக கொஞ்சம் நான் பால் ஆட் பண்ணுவேன். பால் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த அழுக்கெலாம் வந்து சைடில் தள்ளி விட்டுரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கரண்டி வச்சு நம்ம எடுத்துடலாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்தாலும் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த சுகர் சிரப்போடைய பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாமுனுக்கு செய்வோம் பார்த்தீங்களாங்க, கம்பி பதமே நமக்கு வராது, அந்த மாதிரி செய்யணும். பட் பாதுஷாக்கு வந்து நமக்கு கொஞ்சம் வந்து திக்காக இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிருக்கோம். ஸோ வந்து கம்பி பதமே இல்லாமல் லைட்டாக நீங்கள் எடுத்து பார்க்கும்போது லைட்டாக தான் உங்களுக்கு வந்து பிசு பிசுப்பு ஒட்டினாலே போதுங்க. அதுதாங்க கம்பி பதம். கம்பி வர அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு பாதுஷா செய்யறதுக்கு வந்து சரியாக வராதுங்க. அதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் கழித்து வந்து நீங்கள் பாதுஷா வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து அது நீங்கள் எடுக்கும்போது கூட ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிவிடுங்க. கையில் வந்து ரொம்ப அழுத்தாமல் உள்ளங்கையில் வச்சு நல்லா வந்து உருட்டிட்டு சென்டரில் வந்து ஒரு ஹோல் போட்டு வச்சுருங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாகவே நல்ல ரிசல்ட் வரும். ஒரு 1/4 கிலோவுக்கு வந்து, அதாவது 250 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 பீஸ் வந்து பாதுஷா வருதுங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் அடுத்தடுத்து எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் வந்து பாதுஷா மாவு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாதுஷா வந்து நம்ம போட்டு எடுக்கணுங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நான் வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து பாதுஷாக்கு மட்டும் சிம்லேயே வச்சு பண்ணுங்கள், ஹையில் நீங்கள் வைக்கவே கூடாதுங்க. பாதுஷாக்கு சிம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து இப்போ போடுற பாருங்க. போடுறதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து லைட்டாக முட்டை முட்டையாக வருது பாருங்கள். அந்த ஸ்டேஜ் தான் வந்து கரெக்டான ஸ்டேஜுங்க. ரொம்ப ஹையாக நமக்கு ரொம்ப சூடாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆயில் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஹீட் கம்மியானதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து போட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப ஹையில் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா பாதுஷா வந்து உடையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நான் ஃபுல்லாக வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். நான் சிம்மில் வச்சுட்டு இது கொஞ்சம் வந்து நமக்கு விரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், பாதுஷா வந்து வேக வேக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பிக்கிட்டு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லைட்டாக மீடியம் ஃப்ளேமுக்கு வைக்கலாம். ஹையில் வைக்கவே கூடாது, மீடியம் ஃப்ளேமுக்கு தான் வைக்கணும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறமா இன்னுமே வந்து நல்லா வேக ஆரம்பிக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி வேகிற ஸ்டேஜில் சிம்மில் வச்சாலும் சரி, இல்லை ஹையில் வச்சாலும் சரி, கண்டிப்பாக பாதுஷா வந்து நல்லா வந்து உடையறதுக்கு தாங்க நிறைய சான்சஸ் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம லைட்டாக அந்த மாதிரி பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாங்க. நான் வச்சுருக்க ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நமக்கு பாதுஷாவோட கலர் தெரிஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுருங்க. நம்ம எடுத்து டேரெக்டாக நம்ம வந்து ஜீராவில் போடலாம். பட் நம்ம அதை போடாமல் தனியாக பிளேட்டில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அதுக்கப்புறம் வந்து ஜீராவில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க பேலன்ஸ் இருக்கிற பாதுஷாவையும் நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஸோ நான் வந்து எடுத்து வச்சு தனியாக கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன் பாருங்கள். அது எல்லாத்தையும் ஜீராவில் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மேலே வந்து அந்த ஜீரா வந்து ஆட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து அந்த பாதுஷா வந்து பெரட்டி போடுங்க. ஜீராவில் ஊற வேண்டிய நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 to 10 minutes தான் இருக்கணும். அதுக்கு மேலே நம்ம வைக்கக்கூடாதுங்க.
ஸோ வந்து 5லேருந்து 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நான் அதை எடுத்து நான் பிளேட்டிங் பண்ணுறேன். ஆக்சுவலாக நம்ம வந்து ஜீராவில் போட்டு உடனே எடுத்து சாப்பிடும்போது நமக்கு வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஜீராவில் வந்து சர்க்கரை பாகில் வந்து நமக்கு வந்து சரியாக ஊறி இருக்காது, மேலே மட்டும்தான் இருக்கனால நம்ம சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப இனிப்பு சுவையாக இருக்கும், ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து ஒரு 4 ஹவர்ஸ் இல்லை 5 ஹவர்ஸ் விட்டு பாருங்கள், சூப்பராக வந்து உள்ளே அப்சர்வ் ஆகிட்டு நல்லாவே இருக்கும். ஒன் டே கழிச்சு சாப்பிடும் போதிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பரான வந்து தீபாவளி ரெசிபி பாதுஷா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே நல்ல ரிசல்ட் வரும். நான் சொன்னதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு பக்காவான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா தீபாவளி நமக்கு நெருக்கத்தில் வந்துட்டு இருக்கனால கண்டிப்பாக வந்து ஸ்வீட் நம்ம செய்யறதுக்கு என்னன்னு தேடிட்டு இருப்போம். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.